மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆன் பேசுகிறது, கேளுங்கள். வமன் அஹ்ரல் அன் திக்ரி ஃப இன்னலஹு முஹிசத்து. என் நினைவிலிருந்து யார் தூரமாகின்றானோ அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை நாம் ஏற்படுத்துவோம். இங்கு அல்லாவின் நினைவு என்று குறிப்பிடுவது தொழுகை என்பதாகும். தொழுகையிலிருந்து தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, தொழிலில் நிம்மதி இருக்காது, கல்வியில் நிம்மதி இருக்காது. எதை தொட்டாலும் அது சோதனையில் முடியும். இரண்டு தொழுகைகள் முனாஃபிர்களுக்கு சிரமம். அதுவாகிறது ஃபஜர் மற்றும் அசராகும். இதில் உள்ள நன்மைகளை அவர்கள் அறிந்தால் தவழ்ந்து வந்தாயினும் தொழுகையில் கலந்து விடுவர். ஃபஜர் தொழுகையை சூரியன் உதிப்பதற்கு முன்பும் அசர் தொழுகையை சூரியன் மறைவதற்கு முன்பும் தொழுதவர் நரகில் நுழைய மாட்டார்கள். எவர் ஐவேளை தொழுகையை முறைப்படி நிறைவேற்றி விடுவாரோ அவருக்கு அத்தொழுகை இம்மை மறுமையில் வழிகாட்டியாகவும் பேரொளியாகவும் மாபெரும் வெற்றியாகவும் ஆகும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், நமக்கும் காஃபிர்களுக்கும் உள்ள வித்தியாசம் தொழுகையே ஆகும். ஃபஜர் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக ஃபஜர் தொழுகை சான்று கூறுவதாய் இருக்கிறது. ஃபஜருடைய தொழுகையை தொழுகாமல் ஒருவன் கண் விழித்தால் அன்றைய தினம் முழுக்க சோதனைதான். நல்ல நாள் கெட்ட நாள் இஸ்லாமில் இருக்கிறதா? கிடையாது. ஆனால் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு கெட்ட நாள் என்றால் அவன் ஃபஜர் தொழாத அந்த நாள்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரவு ஷைத்தான் 3 முடிச்சை போடுகிறான். ஒவ்வொரு முடிச்சை போடும்போதும் அவன் கூறுவது இரவு தூரமானது உறங்கு, இரவு தூரமானது உறங்கு என்பதாகும். எப்போது அந்த மனிதன் அல்லாவின் நினைவில் எழுகிறானோ முதல் முடிச்சை அவிழ்க்கிறான், இரண்டாம் முடிச்சை ஒழு செய்யும் போது அவிழ்க்கிறான், மூன்றாவது முடிச்சை எப்போது தொழுகிறானோ அப்போது அவிழ்க்கிறான். அப்போது அவன் நிம்மதி உடையவனாக, ஆரோக்கியமுடையவனாய், மகிழ்ச்சி உடையவனாய் எழுகிறான். மூன்று முடிச்சும் அவிழாமல் எழுந்தால் அவன் அசுத்தமான உள்ளத்தோடு சோம்பேறியாக எழுகிறான். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஜர் தொழுகையை தொழுகாமல் ஒருவன் படுத்திருந்தால் அவன் காதில் சைத்தான் சிறுநீர் கழிப்பான். அல்லாவின் தூதர் வாக்கு உண்மை. உங்கள் காதில் ஒருவன் சிறுநீர் கழிக்கிறான். அவன் யார்? அல்லாவால் சபிக்கப்பட்டவன், அல்லாவின் தூதரால் வெறுக்கப்பட்டவன். அதான் சொல்லப்பட்ட பிறகு அல்லாவிற்காக தொழாத சமூகம் அல்லாவின் தூதரின் சமூகமாக ஆகாது. சூரியன் உதயமாவதற்கு முன்பு அல்லாவின் அழைப்பை ஏற்று தொழுகாதவர்கள் சூரியன் உதயத்திற்கு பின் அவன் எத்தனை முறை ஃபஜர் தொழுதாலும் அதனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் அந்த தொழுகையை அவன் தொழுவதற்கு முன்பே தூக்கி எறிவான். முஸ்லிம் ஊர்களில் ரமலான் மாதம் வந்தால் ஃபஜர் தொழுக கூடும் கூட்டம் ஜும்மா நாளின் கூட்டத்தை விட அதிகமாக இருக்கிறது. ரமலான் முடிந்துவிட்டால் எங்கே அவர்கள்? அவர்கள் வணங்கியது ரமலானையா அல்லாஹுவையா?
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஃபஜர் தொழுகின்றானோ அவன் பாதுகாப்பை பெறுகிறான். என்ன பாதுகாப்பை பெறுகிறான்? அல்லாவின் பாதுகாப்பை பெறுகிறான். ஒரு குடும்பம் ஃபஜர் தொழுதால் அல்லாவின் பாதுகாப்பில் அந்த குடும்பம் இருக்கும். ஒரு சமூகம் ஃபஜர் தொழுதால் அந்த சமூகம் அல்லாவின் பாதுகாப்பில் இருக்கும். அல்லாவின் பாதுகாப்பில் இருப்பவரை எவரும் எந்த தீங்கை கொண்டும் நெருங்க முடியாது. அல்லாவின் பாதுகாப்பை யார் தர முடியும்? அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளித்தால் யார் அதனை தடுக்க முடியும்? யார் தொழுகையை பாதுகாப்பாரோ அவர் மறுமையில் வெளிச்சத்தோடு அல்லாவின் உதவியோடு வெற்றியோடு வருவார். நேரம் தவறாமல் தொழுபவர்கள் தொழுகையை பாதுகாப்பவர்கள். நேரம் தவறி தொழுகையை பாதுகாக்காமல் தொழுபவர்கள் ரசூலின் வார்த்தை நிச்சயமாக அவர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள். நாளை மறுமையில் ஃபிர்அவ்னோடு, ஹாமானோடு, கொடிய முனாஃபின்களோடு எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் ஐவேளை தொழுத நல்லடியார் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி நன்மை ஏவும் தீமைகளை தடுக்கும் நல்லொழுக்க சீலர் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. ஆமீன்.